தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியாவில் கடந்த ஆண்டில் பத்து சதவீதம் விபத்து அதிகரித்துள்ளதை மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரியே ஒப்புக்கொண்டுள்ளார். நாட்டில் ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்து மூன்று விபத்துகளும் பத்தொன்பது இறப்புகளும் ஏற்படுகிறது. சாலைகளின் வடிவமைப்பே பெரும்பாலான விபத்துகளுக்கு காரணம் என்பதையும் வெளிப்படையாக ஒப்புக்கொண்ட அவர், இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இப்போதுள்ள விபத்துகளின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் குறைக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். உலக சுகாதார நிறுவனம் சாலை பாதுகாப்பு தொடர்பாக கடந்த டிசம்பர் பதிமூன்றில் வெளியிட்ட சர்வதேச அறிக்கையின்படி இரண்டாயிரத்து பத்துக்கு பிறகு உலகளவில் ஆண்டுக்கு ஐந்து சதவீத விபத்துகள் குறைந்து வருகின்றன. ஆனால் இந்தியாவில் மட்டும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. கடந்த ஆண்டு நவம்பரில் வெளியான இந்தியாவின் சாலை விபத்துகள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தொன்றை விட இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தேசிய அளவில் பதினோரு புள்ளி ஒன்பது சதவீதம் விபத்துகள் அதிகரித்துள்ளன. இறப்பு, படுகாயமடைந்தோர் எண்ணிக்கை முறையே ஒன்பது புள்ளி நான்கு மற்றும் பதினைந்து புள்ளி மூன்று சதவீதம் என்ற அளவுக்கு கூடுதலாகி உள்ளது. சாலை விபத்துகளில் தேசிய அளவில் தமிழகமே முதலிடத்தில் இருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் மோசமான ரோடுகளே முதல் காரணமாக உள்ளது. ஆனால் டிரைவர்களே காரணம் என ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அமைச்சரின் இந்த கருத்துக்கு டிரைவர்கள் உள்பட பல தரப்பில் இருந்தும் கடும் அதிருப்தி கிளம்பியுள்ளது. பெரும்பாலான விபத்துகளில் டிரைவரின் கவனக்குறைவு, தவறு அல்லது வேகம் என்றே பதிவு செய்யப்படுகிறது. உண்மையில் ரோடுகளின் மோசமான நிலையும் வடிவமைப்புமே விபத்துகளுக்கு முக்கிய காரணம். வேக தடைகள் சென்டர் மீடியன் முறைப்படி அமைக்கப்படுவதில்லை, வர்ணம் பூசப்படுவதில்லை, அறிவிப்பு பலகை வைப்பதில்லை, எச்சரிக்கை பலகை, ஒளிர் வண்ணங்கள், ஒளிர் விளக்குகள், ரோட்டை பிரித்து காட்டும் ஒளிர்பட்டைகள் இருப்பதில்லை. ரோடுகளில் ஏற்படும் குழிகள் உடனுக்குடன் மூடப்படுவதில்லை. பாதாள சாக்கடை மூடிகள் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் மேடாக அமைக்கப்படுகின்றன. பாலங்கள் ஆபத்தான வளைவுகளுடன் கட்டப்படுகின்றன. மோட்டார் வாகன சட்டம் நூற்று தொன்னூற்றி எட்டு ஏ மற்றும் நூற்று அறுபத்தி நான்கு பி பிரிவின்படி விபத்துக்கு காரணமான ரோடு அமைப்புக்காக கான்ட்ராக்டர், கன்சல்டன்சி அல்லது அதிகாரிக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்க முடியும். விபத்துகளுக்கு வருந்தும் தமிழக அரசு முதலில் சாலைகளில் உள்ள குறைகளை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.